வணக்கம், நான் உங்கள் tiruvannamalai sathyaraj. எல்லோரும் பணம் எடுக்கணும்னா ஏடிஎம் போவோம், கார்டை இன்சர்ட் பண்ணுவோம், அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணுவோம், பின் என்ட்ரு பண்ணுவோம், கேஷ் வரும், எடுத்துக்கிட்டு வெளியே வந்துடுவோம். இது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் இது எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். ஒரு சிலருக்கு ஒரு சில நேரத்தில் வித்தியாசமான ஒரு சம்பவம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நிகழ்வை நான் சந்தித்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏடிஎம் போகிறேன். 10,000 ரூபாய் பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறேன். ஏடிஎம் கார்டு இன்சர்ட் பண்ணுறேன், பின்னு என்ட்ரு பண்ணுறேன், 10,000 ருபீஸ் கேஷ் அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ணுறேன், ஓகே பண்ணுறேன். அதுக்கப்புறம் your transaction being processed அப்படின்னு அந்த மெசேஜும் காட்டுது மானிட்டரில். பணம் என்ற சவுண்டும் கேட்குது. இது வழக்கமாக நம்ம இத்தனை நாளாக அதை அனுபவித்த ஒரு விஷயம். பணம் வரும்னு பார்த்தா வரவே இல்லைங்க. ஒரு நிமிஷமாக வெயிட் பண்ணுறேன், வரலை.
கேஷே வரல. ஆனால் என்னோடய அக்கௌண்ட்லேருந்து 10,000 ரூபாய் டெபிட் ஆன மாதிரி மெசேஜ் வந்துடுச்சு. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன்.
ஒரு நிமிஷம், 2 நிமிஷம் ஆச்சு, 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆச்சு, வரல. ஏதாவது பட்டன் அழுத்தினா அது கேன்சல் ஆகிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு நான் எதுவுமே பண்ணல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கிறேன். ஆனால் மானிட்டரில் your transaction being processed அப்படியே வருது. என்ன பண்ணுறது தெரியல. ஒரு 5 நிமிஷமாக வெயிட் பண்ணுறேன், கேஷ் வரவே இல்லைங்க. அப்புறம் அந்த நான் மெசேஜை ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன், இது ஏதோ சிக்கல் இருக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் ஏடிஎம் கார்டை வெளியே எடுத்துட்டேன். கேஷ் வரலை, அங்கேயே வெயிட் பண்ணுறேன். வேறு யாராவது வருவாங்க, அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நம்ம அமௌண்ட்டு வெளியில் வரும், எடுத்துக்கலாம்னு வெயிட் பண்ணுறேன். அப்பயும் யாரும் வரலை. உடனே அந்த ஏடிஎம் எந்த ஏடிஎம் பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு பேங்க்குக்கு போயிட்டு நான் கேட்குறேன், இந்த மாதிரி உங்கள் ஏடிஎம் யூஸ் பண்ணேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேங்க்குக்கு போங்க, அந்த பிரான்ச்சுக்கு போங்க, நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கிற பிரான்ச்சில் போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் ஏடிஎம் கார்டு எந்த பேங்க்கோ அந்த பேங்க்குக்கு போனேன், அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கிற பேங்க்குக்கு போனேன். போயிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னேன். அவங்க சிம்பிளாக ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, உங்களுக்கு மறுபடியும் கிரெடிட் ஆகிடும், 5 ஒர்க்கிங் டேயில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் அதே போல் நான் ஒரு லெட்டர் எழுதி அவங்கக்கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே எல்லாம் போக 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை. 5வது நாள் ஒர்க்கிங் டே டக்குன்னு அந்த 10,000 ரூபா கிரெடிட் ஆகிடுச்சு மறுபடியும். அப்பாடா அப்படின்னு அப்போ தான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். ஏன்னா கஷ்டப்பட்ட காசு இல்லையா. அதனால் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சம்பவம் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அப்போ பதட்டம் அடைய வேணாம், எதுவும் அங்கே போயிட்டு அந்த பட்டனை தப்பு தப்பாக அழுத்த வேணாம். சப்போஸ் அந்த மானிட்டரில் எனக்கு அந்த மானிட்டரில் என்ன காட்டுச்சு, your transaction time அவுட்னு வந்துச்சு. 5 நிமிஷம் கழிச்சு அது ஏன் தப்பு இல்லைல்ல, ஆனால் நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு அப்போ, ஐயோ என்னோட டைம் அவுட் ஆச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா அதை ஃபோட்டோ எடுத்துக்கங்க ஆதாரத்துக்கு. அதுக்கப்புறம் அதை நான் ஒரு ஜெராக்ஸ் போட்டு பின் பண்ணி தான் பேங்க்லேயும் கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏற்பட்டுச்சு சம்பவம் அப்படின்னா நீங்கள் அந்த பிரான்ச்சுக்கு போங்க, எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பிரான்ச்சுக்கு போங்க, லெட்டர் எழுதி கொடுங்க. கண்டிப்பாக அடுத்த 5 ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். ஸோ பயப்பட வேணாம், பதட்டம் அடைய வேண்டாம். இதை நான் அனுபவித்த ஒரு விஷயம், உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.